Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடி பதியம் பண்ண செடிங்கெல்லாம் நம்ம நடலாம். அதே போல் டேபிள் ரோஸ் கூட மண்ணில் எந்த மண்ணில் நட்டால் அழகாக பெரிய பூக்கள் பூக்குன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த சாமந்தி செடியெல்லாம் பதியம் ஆயிடுச்சு. சாமந்தி செடியிலேருந்து நம்ம வந்து நல்லா வளர்கிறதுக்கு கொஞ்சம் வேர் பிடிச்ச உடனே நம்ம மாற்றலாம். இல்லைன்னா நீங்கள் புதுசாக பதியம் ஆகிறதுக்கு கூட இந்த நான் நடுற மெத்தடில் வந்து நீங்கள் நட்டு பார்க்கலாம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இப்போ கொஞ்சம் புது கிளையும் நடுறேன், வேர் பிடிக்கிறதுக்கு பதியமான கிளையும் நடுறேன். அதே சமயத்தில் இந்த டேபிள் ரோஸ் கூட நம்ம ஒரு 2 செடி 3 கலர் நட்டுடலாம். இப்போ இந்த முட்டை ஓடில் தான் நட போகிறோம். இந்த எக்ஷெல் வந்து நீங்கள் எக்கு உடச்சி ஆம்லெட் போடும்போது இந்த அளவுக்கு நீங்கள் உடச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சப்போஸ் இது போல் உடஞ்சி போச்சுன்னா, அதாவது பாதியாக உடஞ்சி போகுது, இது போல் பாதியாக உடஞ்சி போகுதுன்னா நீங்கள் இது போல் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க எல்லாமே. இது போல் கொஞ்சமாக கட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் முட்டை ஆம்லெட்டுக்கு எடுத்துட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற ஜெல்லு நீங்கள் வந்து இது போல் செடிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். எக்கோட ஷெல்ஸில் கூட நீங்கள் செடி வளர்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ சின்ன சின்ன குட்டி குட்டி செடிங்கெல்லாம் பிரான்ச்சஸ்லாம் கிள்ளி நீங்கள் நடுறீங்க, அதாவது கட் பண்ணிவிட்டு வேர் பிடிக்கிறதுக்கு கட்டிங்ஸு சாமந்தி செடி அது போல் சமயத்தில் கூட நீங்கள் இது முட்டை ஓடு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்கிறேன். நான் ரொம்ப நாளாக இது போல் நடணும்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன், இப்போ தான் நடலான்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கும் தெரியும் பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் முட்டை ஓடு எக்ஷெல்லு. இது போல் நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சமாக வந்து டீ தூள் பாருங்கள், கொஞ்சம் வந்து டீ தூள் போடணும். நீங்கள் முட்டை ஓடில் கொஞ்சமாக தான் பிடிக்கும், அதனால இது கொஞ்சமாக தான் நீங்கள் டீ தூள்லாம் போடணும். ஒரு நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூனு 1 ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் 1 போட்டுக்கினா போதும். இது போல் போட்டுட்டு சப்போஸ் நீங்கள் கேரட்டு அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா பழசு அது கூட நீங்கள் நல்லா திருவிட்டு அந்த மாதிரி இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து முட்டை ஓடு இந்த டீ தூள், சப்போஸ் இதில் கேரட்டு போடுற மாதிரி இருந்தால் கேரட் சீவிட்டு நீங்கள் போடணும். பாருங்கள், மண் வந்து கொஞ்சம் மணல் கலந்த மண்ணாக இருக்கணும். எப்படின்னா நீங்கள் வந்து இப்போது ஒரு கப்பு சின்ன கப்பு எடுக்கிறீங்க, இல்லை அரை கப்பு எடுக்கிறீங்கன்னா எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அது ஒரு கப்பு மண் ஒரு கப்பு மணல், அது போல் நீங்கள் கலந்துக்கணும். எத்தனை முட்டை ஓடில் நட போகிறீங்களோ அவ்வளோ மண் தேவையான மண் உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கணும்.
பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த இதில் வந்து மண் கலந்து விடுறேன். எக்ஷெல்லு டீ தூள் நல்லா கலந்துக்கலாம். அதாவது உள்ளே இருக்கிற எல்லோலாம் எடுத்துட்டிங்க இந்த முட்டையிலேருந்து. அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் அதாவது ஒட்டிக்கிட்டு இருக்கும் லைட்டாக, அதெல்லாம் அப்படியே இருக்கணும். அலசி கழுவியெல்லாம் கூடாது, அப்படியே தான் வச்சுக்கணும். இப்போ நேற்று நைட்டு ஊற்றுறீங்க ஆம்லெட்டு, காலையில் நீங்கள் அந்த ஓடெல்லாம் இதில் கவரில் போட்டு வச்சுட்டு அப்படியே எடுத்துன்னு வந்து நடலாம் கழுவாமல். இதில் வந்து சப்போஸ் உங்களுக்கு டைம் இருக்குது செய்ய முடியும்னா நீங்கள் வாழைப்பழம் கூட, வாழைப்பழம் தோல் அது கூட நீங்கள் கலந்துக்கலாம். நான் எதுவும் கலந்துக்கல, வெறும் முட்டை ஓடு டீ தூள் மட்டுமே. நீங்கள் என்ன சேர்த்தாலும் வெஜிடபிள் வேஸ்ட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அது போல் போட்டால் கூட நல்லது. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு சின்ன இதில் சின்ன சின்ன செடிங்கள்லாம் நடுறோம், அதனால இந்த ரெண்டுமே போதுமானதுன்னு சொல்லிட்டு நான் கலந்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் முட்டை ஓடு மட்டும் நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும் மிக்ஸி கப்பில். நான் வந்து தட்டிட்டேன் பூரி கட்டையில் பின்னாடி அப்படி வச்சிருந்து நம்ம தட்டினோம்னா உரலில் தட்டுற மாதிரி அதுவே பவுட்ரு ஆகிடும். பாருங்கள், இது போல் கீழே வந்து ஹோல்ஸ் போட்டுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் போட்டுக்கணும். நான் வந்து வளர்ந்ததுக்கப்புறமா அப்புறமா போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு வாட்டி தண்ணி ஊற்றினோம்னா 2 டேஸ் தண்ணி விடாமல் நீங்கள் மறுநாள் ஊற்றலாம். ஹோல்ஸ் போட்டிங்கன்னா நல்லது தான். நீங்கள் உங்களுக்கு எப்படி பரவாயில்லன்றீங்களோ அது போல் போட்டுக்கலாம். நீங்கள் ஹோல்ஸ் போட்டால் தான் நல்லது. தண்ணி நம்ம ஊற்றுற தண்ணி போயிடும். இல்லை நான் நிறைய தண்ணி ஊற்ற மாட்டேன், ஒரு நாள் டு ஒரு நாள் தண்ணி ஊற்றுற, கொஞ்சமாக சும்மா கொஞ்சம் இதில் எவ்வளோ தண்ணி பிடிக்கும் அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கணும். பாருங்கள், இது போல் மண் போட்டு ஃபஸ்ட்டு வந்து பாதி மண் போட்டுடணும். நம்ம வந்து இது வந்து சின்ன சின்ன தொட்டி நம்ம பதியம் பண்ணுறதுக்கெல்லாம் தேட தேவையில்ல. சின்ன சின்ன கவர் கூட உங்களுக்கு இந்த மாதிரி கவர்ஸ் கூட நிறைய மண் பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி எக்ஸல் யூஸ் பண்ணிங்கன்னா மண்ணெல்லாம் ரொம்ப பிடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாகவே பிடிக்கும். அதுக்கு சொல்கிறேன், நிறைய இடம் கூட தேவைப்படாது. இடம் இருந்தாலும் நம்ம இது போல் கூட நட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். அதுக்கு சொல்கிறேன்.
ஆனால் எலி வருது அப்படின்னா நீங்கள் சேஃப்டி பண்ணிக்கணும். ஏதாவது மேலே கவர் பண்ணி வச்சிடணும். காலையில் எடுத்துக்கிற மாதிரி நைட்டில் மூடி வச்சுட்டு. இப்போது இது போல் உடஞ்சிருக்கும். அந்த முட்டை சப்போஸ் உடஞ்சிதுன்னா இப்படி போட்டுக்கோங்க, இப்படி நட்டுக்கலாம் அகலமாக. பாருங்கள், வேர் பிடிச்ச சின்ன கன்று தான் நீங்கள் நடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் நீங்கள் கிள்ளி கட் பண்ணி வைக்கிறீங்கன்னா பாருங்கள், நுனி கட் பண்ணிவிட்டு நான் வச்சு காமிக்கிறேன். ஏன்னா நான் இது ஃபுல்லாக கட் பண்ணணுன்ட்டு தான் எடுத்தேன், உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது போல் பதியத்துக்கு நம்ம கட்டிங்ஸ் கூட எடுத்து நட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம கட்டிங்ஸ் உள்ளே வச்சுட்டு இது போல் நம்ம மண்ணில் நட்டுடணும். பாருங்கள், 3 செடி நம்ம நட்டோம் கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு. சப்போஸ் வேரோட நீங்கள் சின்ன செடி வந்து இதில் வளரணும், முட்டை ஓடல அப்படின்னா நீங்கள் இது போல் கூட நம்ம நட்டுக்கலாம். அதாவது நீளமான இது போல் இருக்கிறத எடுத்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் அதிகமாக வேர் பிடிக்கும். இதில் முட்டை ஓடு, டீ தூள், எக்ஸலும் டீ பவுட்ரு இருக்கிறதுனால பிளான்ட்டு நல்லா தான் வளரும். இப்போ இது போல் இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஃபுல்லாக மண் போட்டுட்டோம். நீங்கள் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம் இதில். ஏன்னா டேபிள் ரோஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு அப்படி நட தேவையில்ல. சாமந்திக்கு போல் பாதி போட்டு வச்சுட்டு திருப்பி மண் போட்டு பாருங்க, இது போல் நீங்கள் வச்சிடணும். மொட்டோட வச்சாலும் பரவாயில்ல, இல்லை பூ பூத்த கிளை வச்சாலும் பரவாயில்ல. பாருங்க, இது போல் முட்டை ஓடில் கூட நீங்கள் சின்ன சின்ன கட்டிங்ஸ் எடுத்து நடலாம். இல்லை வேர் பிடிச்ச சாமந்தி செடி கூட சின்ன சின்ன கண்ணெல்லாம் எடுத்து இது போல் எக்ஷல்லாம் கலந்து மண்ணில் டீ தூள்லாம் போட்டு இது போல் நட்டுடலாம். முட்டை ஓடில் கூட சூப்பராக வளரும். டேபிள் ரோஸ் கூட அழகாக வளரும். நம்ம அப்புறமா அப்படியே எப்படி நடுறது இந்த பிளான்ட்டெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீடியோ பண்ணலாம். பாருங்கள், இது போல் வந்து நம்ம ரெண்டு கலர் கூட ஒரு முட்டை ஓடில் நடலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.